என் அன்பு இயேசுவே, உம்மை போற்றுகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன உமது வாக்குறுதியை நம்பி உம்மிடம் வருகிறேன். என் உள்ளத்தின் ஆழத்தில் உள்ள வலிகளை நீர் அறிவீர். உம்மைத் தவிர எனக்கு வேறு ஆதரவு இல்லை. ஆண்டவரே, மனிதர்களால் காயப்படுத்தப்பட்டு உள்ளம் உடைந்த நிலையில் நான் நிற்கிறேன். துரோகங்கள் மற்றும் ஏமாற்றங்களால் என் இதயம் நொறுங்கிப் போயிருக்கிறது. உமது காயப்பட்ட கரங்களால் என் காயங்களை தொட்டு ஆற்றுங்கள். என் மனதில் இருக்கும் கசப்பான நினைவுகளை நீக்கி எனக்கு பூரண விடுதலையை தந்தருளும். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலை என் தூக்கத்தை கெடுக்கிறது. என் மனதை அலைக்கழிக்கும் குழப்பங்களை உமது பாதத்தில் வைக்கிறேன். புயலை அடக்கிய உமது ஒரு வார்த்தை என் உள்ளத்தில் இருக்கும் கொந்தளிப்பையும் அடக்கட்டும். உலகம் தர முடியாத உன்னத சமாதானத்தால் என் இதயத்தை நிரப்பும். ஆண்டவரே, என் அன்றாட தேவைகளுக்கே நான் கஷ்டப்படுகிறேன். என் கைகளில் பணம் தங்கவில்லை, கடன் சுமைகள் என்னை நெருக்குகின்றன. ஆகாயத்து பட்சிகளையும் காட்டு புஷ்பங்களையும் கவனித்துக் கொள்ளும் நீர் உமது பிள்ளையாகிய என்னை கைவிட மாட்டீர் என்று நம்புகிறேன். என் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வாதமான வழிகளை காட்டும். யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, நான் தனிமையில் இருக்கிறேனே என்று நான் ஏங்கும் போதெல்லாம் நீர் என் அருகில் இருக்கிறீர் என்பதை உணரச் செய்யும். நீர் என் நண்பராகவும் தந்தையாகவும் இருந்து என்னோடு பேசும். என் தனிமை மறைந்து உமது பிரசன்னம் என்னைச் சூழட்டும். என் அழுகையை ஆனந்த களிப்பாக மாற்றும். எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் கடன் என்ற சிறையிலிருந்து எங்களை விடுவியும். நாங்கள் சம்பாதிக்கும் பணம் ஓட்டை பையில் போடுவது போல விரயமாவதை தடுத்து நிறுத்தும். எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பவும் நாங்கள் பிறருக்கு கொடுக்கும் உயர்ந்த நிலைக்கு வரவும் ஆசீர்வதியும். வறுமை என்ற சாபம் என் குடும்பத்தை விட்டு முற்றிலும் நீங்கட்டும். எங்களுக்கு விரோதமாக எழும்பும் மனிதர்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு நீதி செய்யும். அவமானப்பட்ட அதே இடத்தில் நாங்கள் கனப்படுத்தப்பட உதவி செய்யும். நீர் செய்யும் அற்புதங்களை பார்த்து உலகம் வியக்கட்டும். இன்று முதல் என் துக்கம் சந்தோஷமாக மாறுவதற்காக உமக்கு நன்றி.
இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.